குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரு இந்து சமய விழாக்கள் என்றால் அதற்கு எந்தவித வாழ்த்துக்களையும் சொல்லாத ஒரு அரசாங்கம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பாராபட்சமும் பார்க்கக்கூடாது என்பதுதான் எல்லா மதத்தின் தாற்பயமும் கூட, கொள்கையும் கூட. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்து மதம் என்பது நிந்திக்கப்படுகிறது. சனாதன தர்மம் என்றால் அதை கொசு போல ஒழிப்பேன் என்று சொல்வது, சமஸ்கிருதம், இந்த சமஸ்கிருதம் நமது இறைவனை தமிழ் எப்படி ஒலிக்கிறதோ அதே மாதிரி சமஸ்கிருதம் ஒலிக்கிறது. சமஸ்கிருதம் ஒலிக்கும் போது தமிழ் ஒலிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தமிழில் நாம் எல்லாருமே வழிபாட்டை நாம் எல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்ம எதையுமே வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டில் எதையுமே நாம் மூத்த மொழின்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம செத்த மொழின்னு இன்னொரு மொழியை சொல்லக்கூடாது. மூத்த மொழி நம்ம அம்மாவின் மொழி, நம்ம அன்னை மொழி தமிழ் மொழி. அந்த அம்மாவே இன்னொரு மொழியை நிந்திப்பதை விரும்ப மாட்டாள். ஏனென்றால் நம் தமிழ்தாய் அந்த அளவிற்கு பரந்த மனப்பான்மை உடையவள். அதனால் பாராபட்சமாக பேசுவதை உதயநிதி போன்றவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். எல்லாரோட உணர்வுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், மதிப்பளிக்க வேண்டும். சபாநாயகர் போன்றவர்கள் கூட கட்சி சார்ந்தவர்களைப் போல பேசுவதும் ஆளுநர் போன்றவர்களை விமர்சனம் செய்வதும் தவிர்க்கப்பட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஒரு 2026இல் ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு நல்லதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும், பீகார் மக்கள் பெண்கள் 10% அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதும், இந்த SIR என்பதை பார்த்து ஒரு பயமுறுத்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு பூதம் வர்ற மாதிரி, அது தமிழ்நாட்டில் 30 நாளைக்குள்ளே நடத்த முடியாது என்பதை மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான பிஎல்ஓக்கள் தங்கள் பணியை முடித்திருக்கிறாங்க, பாராட்டுக்குரியது. அதே மாதிரி 99% படிவங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது. அதில் வந்து எதுவுமே உங்களுக்கு தகவல் இல்லைன்னா உங்கள் பேர், வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை எண் எழுதுனா போதும்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு உண்மையிலேயே தவறான தகவல்கள் நீக்கப்பட்டு, தவறான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு ஒரு தூய்மைப்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலோடு நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம். நாம் தூய்மையாக அரசியலை சந்திப்பதால் நமக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் பொய் வாக்காளர்களை பற்றி சந்திப்பவர்கள் தான் முதலில் இருந்தே பயந்து கொண்டிருக்கிறார். செங்கோட்டையன் இப்போது முழுவதுமாக ஒரு கட்சியில் சேரும் பொழுது அந்த கட்சி தலைவரை அவர் வந்து பெருமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அண்ணன் செங்கோட்டையனின் ஒரு அனுபவத்திற்கு அவர் ஒரு கட்சியில் சேரும்போது அவர் மூத்த அரசியல்வாதி, அவர் அந்த கட்சியில் சேரும்போது அந்த கட்சியின் தலைவரை அவர் பாராட்டுகிறார். இதில் நான் கருத்து ஒன்றும் சொல்லலை. ஆனால் எது எப்படி இருந்தாலும் எந்தவித உட்கட்சி பிரச்சனை இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி பலமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு மத்தியில் ஆளும் கட்சி, மாநிலத்தில் ஆண்ட கட்சி, மத்தியில் பல நல்ல திட்டங்கள். ஏன்னா தொடர்ந்து இங்கே உள்ள அரசு நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. GST பகிர்வு சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வந்தே பாரத் ரயில் இதுவரைக்கும் எந்த மாநிலத்தில் இல்லாத விட அதிகம். இன்னைக்கு இந்த சாலையில் வர்றது பாருங்க, இந்த பாண்டிச்சேரி டு நம்ம சிதம்பரம் வர்ற சாலை, நான் கவர்னராக இருக்கும்போது அப்போ தான் வேலை நடந்துகிட்டு இருந்தது. 1.5 மணி நேரம் ஆகும். இன்னைக்கு 35 நிமிஷத்தில் நான் வந்திருக்கேன். ஆக இந்த சாலையில் எல்லாரும் பயணிக்கிறவங்க கூட இது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியினாலன்றதை மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். தங்க நாற்கர சாலை வந்தது மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களால், இன்று நல்ல வேகமான சாலை வந்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய மோடி அவர்களால். ஆக வளர்ச்சி திட்டங்கள் இதே சாலையில தானே ஸ்டாலின் அவர்களும் பயணிக்கிறார்கள். ஆனால் ஒன்றும் கொடுக்கல கொடுக்கலன்னு சொன்னா எப்படி? அதனால பொய் பிரச்சாரங்கள் இனிமேல் எடுபடாது. நிச்சயமாக மக்கள் உண்மையை உணர்ந்திருக்கிறார்கள். இந்த நாடு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. திருமாவளவன் சொல்றாரு சங்கிகள் எல்லா இடத்துலையும் ஊடுருவாங்கன்னு. ஆனா தீவிரவாதிகள் ஊடுருவதை நம் பாரத பிரதமர் தடுத்து கொண்டு இருக்கிறார். அதனால இன்னைக்கு நம்மை சுற்றி உள்ள நாடுகள் எல்லாம் தீவிரவாதம் இருக்குது, நம் நாடு அமைதியா இருக்குதுன்னா அதற்கு ஆன்மீகம் காரணம். இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கோவால மிகப்பெரிய ராமர் சிலையை திறந்து வைத்திருக்கிறார். நேற்று காவி கொடியை ராமர் கோயிலை ஏற்றி இருக்கிறார். ஆக ஆன்மீகம் தலைத்து ஓங்க ஓங்க நாட்டில் சத்தியமும் தர்மமும் தலைத்து ஓங்கும்.
செங்கோட்டையன் போனது வந்துட்டு அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும்.
இல்லை, இதுல நான் கருத்து சொல்ல விரும்பலை. ஏன்னா ஒரு கட்சியில சில ஏற்றத்தாழ்வுகள் வரலாம், ஆனால் கூட்டணி என்ற வகையில் நாங்கள் வலுவாக இருக்கிறோம்.
இப்போ சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை வந்து மெட்ரோ பணிகளை வந்து துவக்கலை அப்படின்ட்டு திமுக வந்துட்டு பாஜக மேலே குற்றம் சொல்றாங்க. அதுக்கு உங்க கருத்து?
இல்லையே, ரெண்டாவது ஃபேஸ் மெட்ரோ இன்னைக்கு மரியாதைக்குரிய கட்டார் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, எல்லாற்றை விட 63,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தான் அதிகம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயிலோட ரயில் பெட்டி நம்ம பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலையில் தான் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் ஃபாக்ஸ்காமாக இருக்கட்டும், சவுத் கொரியா நிறுவனமாக இருக்கட்டும், தமிழ் கூகுளாக இருக்கட்டும், எதையுமே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியல. ஆக எல்லாத்தையும் ஆந்திராவுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இது இந்த அரசு தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை தான் சொல்ல முடியும்.
மேடம், தமிழ்நாட்டிலே மேடம்
அப்படிலாம் இல்லை. நான் கேட்குறேன், அதே தான் நான் சொன்னேன். இந்த தெரு இன்னைக்கு பாருங்க, இந்த சாலை போடப்பட்டிருக்கிறது, எங்கேயுமே நீங்கள் வந்து அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் கேட்குறேன், ஏன் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு நான் போய் அங்கே சந்திக்கிறேன்னு சொல்கிறாருல்ல, ஏன் நம்ம ஊருக்கு வரும்போது ஏன் சந்திக்கலை? என் ஊருக்கு வரும்போது நான் முதுக திருப்பிட்டு இருப்பேன், மக்களுக்குள்ளதை எதுவும் கேட்க மாட்டேன். நம்ம ஊரோட பழக்கம் என்ன, நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, நம்ம ஊர் அப்போ உங்களுக்கு தானே ஈகோ இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் கிடைக்காததுக்கு காரணம் மாநில அரசு சண்டை போட்டுட்டு இருக்கிறது தானே தவிர மத்திய அரசின் மீது குறையில்லை என்பது எனது கருத்து.